Welcome to Soundarya Vlogs.
தண்டபாணி மாத்திரையே
அபாம்பதி வருஷிதம்
வாயுபதி வீஜிதம் அபாம்பதே வர்ஜிதம் வாயுபதி வீஜிதம்
பசுபதி ஹாஸ்யகம் கணபதி நாட்யகம் பசுபதி ஹாஸ்யகம் கணபதி நாட்யகம் ஆகுவாகனம்
ஆகபூர்வகம் ஆகுவாகனம் ஆகபூர்வகம்
ஜய விக்னநாயகம் ஜய சிந்தயாம்யகம் விக்னநாயகம் ஜய சிந்தயாம்யகம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம்
ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமாம்
ஓம் கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம் ரட்சமாம் ரட்சமாம். இல்லை மனமே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே போயாது ஒளி உன்னடி முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
மணிமதி மாதி மாதங்கி யோனி யோக யோகேஸ்வரி யோக பயங்கரி சீக்கிராதி தானி பாதகங்கி புவனவசங்கரி சௌந்தர்யம் நமஸ்துதே. தாண்டவராமே.